ஸ்கூல் படிக்கும்போது சின்ன வயசு ஞாபகத்தை மறுபடியும் ஞாபகத்துக்கு கொண்டு வரலாமா? வாங்க, நம்ம பெட்டி கடை தேன் மிட்டாய் செஞ்சிடலாம். அதுக்கு இது 250 கிராம் மைதா மாவு எடுத்துக்கிறேன். கொஞ்சமா உப்பு, ஒரு சிட்டிகை போல பேக்கிங் சோடா எடுத்துக்கலாம். 2 ஸ்பூன் தயிர் எடுத்துக்கலாம். கலருக்காக பீட்ரூட் ஜூஸ் எடுத்துக்கிறேன். இப்போ இதை சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு வச்சாச்சு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஒரு 200 கிராம் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கலாம். தண்ணி சேர்த்து ஒரு கம்பி பதம் வர வரைக்கும் கொதிக்க வச்சுக்கலாம். பாகு ஒரு பிசு பிசுப்பு தன்மை வந்தோடனே கொஞ்சமா லெமன் ஜூஸ் எடுத்துக்கலாம். கலந்து விட்டுடலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சமா ஹனி சேர்த்துக்கலாம். கலந்து விட்டுடலாம். இப்போ நம்ம தேன் மிட்டாய் சிரப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ பிசைஞ்ச மாவை ரெண்டு போர்ஷனா பிரிச்சு இது மாதிரி திரட்டி எடுத்துக்கலாம். இந்த கணத்துக்கு திரட்டி சின்னதா எதனா மேல்முடி வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்ப இது மாதிரி கட் பண்ணி எடுத்தாச்சு. அடுப்புல எண்ணெயை மிதமான தீயில வச்சு இப்ப கட் பண்ண தேன் மிட்டாய்களை பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்ப அடுப்பு மிதமான தீயில வச்சு இதை நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். பொரிச்சு எடுத்த தேன் மிட்டாயை இந்த சுகர் சிரப்பில் சேர்த்துடலாம். தேன் மிட்டாயில நல்லா ஊறிடுச்சு. இந்த தேன் மிட்டாயை பார்க்கும்போது ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதேன்னு சின்ன வயசு ஞாபகம்லாம் வருது இல்லை? நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.